தமிழக அரசியல் வரலாற்றில் இன்றைய நாள் மிக முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக பார்க்கப்படும். தேர்தல் கூட்டணி முடிவுகள் இன்றைக்கு வெளியாக வாய்ப்பிருப்பதாகவும் செய்திகள் வந்த வண்ணம் இருக்கு. அதை குறித்துத்தான் விரிவாக விவாதிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க Vayalamoorkarthi. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி. இன்னைக்கு தமிழக அரசியல்ல மிக முக்கியமான மாற்றங்கள்லாம் நிகழ இருப்பதாக பல அரசியல் வல்லுநர்களும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் இன்றைக்கு சென்னைக்கு செல்றாரு. அவர் சென்னை செல்லக்கூடிய பயணம் என்பது வருகின்ற பாராளுமன்ற தேர்தலின் கூட்டணியை இறுதி செய்வதற்காகவும் அதை குறித்தான அறிவிப்பை வெளியிடுவதற்காகவும் தானே பல செய்தி நிறுவனங்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அதிமுக தேமுதிகவுடனான கூட்டணி முடிவு பேச்சுவார்த்தைகளும் ஒரு சேர மிக விரைவாக முடிகிறதாகவும் சொல்லப்படும். திமுக அணியிலையும் பேச்சுவார்த்தை முன்னாடியே முடிச்சிட்டோம், பாட்டாளி மக்கள் கட்சி முடிவை அறிவிச்சிட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி எங்க நிலைப்பாட்டை நாங்கள் அறிவிக்க காத்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்றாங்க. அது எப்படியோ எல்லா முடிச்சும் ஒரு சேர ஒன்றிணைந்து இன்றைய நாளில் ஏதோ விடை கிடைக்கப் போகின்றது என்பது போலத்தான் காட்சி தருது. இன்னைக்கு காலைல கூட ஒரு மீம்ஸ் ஒன்று பார்த்துருந்தேன். மார்ச் 6 1967 தான் திமுகவுடைய முதல் அதிகாரம் அவங்க கையில காமிச்சு. ஆமா, இன்னைய தேதியில தான் சுமார் 57 ஆண்டுகள் இருக்குமா? ஆமா, 57 ஆண்டுகளுக்கு முன்பாக திமுக ஆட்சி அரியணையில் அமர்ந்தது. திமுக எங்க தொடங்கினதோ, அதோட அதிகார மையத்தை எங்க தொடங்கியதோ, எந்த நாளில் தொடங்கியதோ அதே நாளில் அதனுடைய அதிகார மையம் வீழ்ச்சியடைய போகின்றது என்றும் ஒரு மீம்ஸ்ல போட்டிருந்தாங்க. நீங்க தொடங்கின நாளிலே வீழ போறீங்க, வளர்ந்த நாளிலே வீழ போறீங்கன்னு அந்த மீம்ஸ் சொல்லி இருந்துச்சு. அவங்க எல்லாம் மனசுல எதை வச்சு சொல்லியிருந்தாங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு முக்கியமான கூட்டணி அமைக்க இருக்கிறாங்க, அந்த கூட்டணியால திமுகவுக்கு மிகப்பெரிய தோல்வி வர இருக்கு, இனிமேல் மீண்டு எழவே திமுகவிற்கு வாய்ப்பில்லை என்கின்ற ஒரு வரலாறு காணாத ஒரு தோல்வியை திமுக சந்திக்கும் என்கின்ற ரீதியில தான் எழுதினாங்க. இது எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி, பாட்டாளி மக்கள் கட்சி தங்கள் கூட்டணி முடிவை இன்று அறிவிக்கப் போகின்றார்களா என்றால் அது எல்லோரும் கேட்பது போலவே எல்லோர் மனதிலும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வியும் கூடத்தான். மருத்துவர் ஐயா அவர்கள் இன்றைக்குத்தான் சென்னை செல்றாங்க. அவர்கள் தேர்தல் கூட்டணி குறித்தான கலந்துரையாடலில் கலந்து கொள்வதற்காகவோ இல்லை முடிவெடுப்பதற்காகவோ தான் செல்றாரான்ற நம்ம ஊர்ஜிதப்படுத்த முடியாது. வேற ஒரு காரணங்களுக்காகவோ கூட செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி மருத்துவர் ஐயா அவர்கள் சென்னை செல்லக்கூடிய நிகழ்வு என்பது தேர்தல் அரசியல் ரீதியில தான் பார்க்கப்படும். அதுல மாற்று கருத்து இல்லை, அரசியல் பேசப்படும். அரை நூற்றாண்டு காலமாக தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் தலைவர். ஒவ்வொரு வினாடியும் அவருடைய வாழ்க்கை அரசியல் சம்பந்தப்பட்டதுதான். அதனால் அரசியல் நிச்சயமாக பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தேதியிலேயே கூட்டணி முடிவுகள் வெளியாக வாய்ப்பு இருக்கிறதா, இந்த கூட்டணியில் இருக்க போகிறோம் என்று அறிவிக்கப் போகின்றார்களா என்ற கேள்வி எழுப்பினால் இல்லை ஏதோ ஒரு பேச்சுவார்த்தையை தொடங்குறாங்களா என்று கேள்வி எழுப்பினால், இன்றைக்கு கூட்டணி குறித்தான இறுதி வடிவத்தை வெளியிடுவதற்கு 100% வாய்ப்பு கிடையாது. இல்ல பேச்சுவார்த்தையை தொடங்குவாங்களா? வாய்ப்பு இருக்கு. இந்தந்த தொகுதிகளை இத்தனை இத்தனை இடங்கள்னு சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கா? நிச்சயமாக வாய்ப்பு கிடையாது. இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு அடுத்த அடியை எடுத்து வைப்பதற்கான நகர்வுகள் தான் இருக்குமே தவிர, பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணி இன்றைக்கு ஒரு இறுதி வடிவத்திற்கு பெறுவது என்பது கடினம். மருத்துவர் ஐயா அவர்கள் ஒவ்வொரு முடிவையும் தெல்ல தெளிவாக எடுத்து வராரு. அப்படியாக இந்த முடிவு என்பது நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி திமுகவுக்கு முடிவு கட்டக்கூடிய ஒரு முடிவா இருக்கும். அதற்கு ஏற்ற போல அவருடைய அனுபவம் சார்ந்த, தொண்டர்கள் நலன் சார்ந்து, கட்சியின் நலன் சார்ந்த முடிவுகள் விரைவில் அறிவிக்கப்படும். அது இன்றே அறிவித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கும் இல்லை. ஆனால் எது எப்படியாக இருந்தாலும் மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவிக்கக்கூடிய கூட்டணி வேட்பாளர்களையும் பாட்டாளி மக்கள் கட்சி களம் காண்கின்ற தொகுதிகளையும் 100% வெற்றியை பதிவு செய்ய வேண்டும் என்பது மட்டும் பாட்டாளி மக்கள் கட்சியினர் தங்கள் நெஞ்சில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கட்டும். நன்றி.